அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து பேஜ் நம்பர் லெவல் வந்தாச்சா? இது வரைக்கும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? நம்ம இன்னைக்கு இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இது என்னது? ஜபர் ஜேர் பேஸ். சரிங்களா? ஜபர் ஜேர் பேஸ். இதனுடைய அர்த்தம் வந்து ஜபர்னு சொல்லணும். இது வந்து ஆ அப்படி சொல்லணும். இதை இ அப்படி சொல்லணும். இதை உ. இதை வந்து நம்ம வந்து எப்படி வாசிக்கணும்? ஒரு எழுத்துக்கு மேலே வந்துச்சுன்னா அதை வந்து ஆவுடைய உச்சரிப்பை கொண்டு வாசிக்கணும். இது வந்து ஒரு எழுத்தில் வந்துச்சுன்னா இது வந்து ஈயுடைய உச்சரிப்பை கொண்டு வாசிக்கணும். இது ஒரு எழுத்துக்கு கீழே ஒரு எழுத்துக்கு மேலே வந்துச்சுன்னா இதை வந்து ஊ உச்சரிப்பை கொண்டு வாசிக்கணும். சரிங்களா? இது என்ன எழுத்து? இது என்ன ஹரக்கத்து? சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா. அதுக்குள்ளே கண்டு கரெக்டாக கற்றுக்கிட்டீங்களே, சூப்பர் சூப்பர், வெரி குட். இது ஜேரு, இது ஜபரு, ஜபரு. ம் சொல்லுங்கள். வெரி குட் வெரி குட், மாஷா அல்லா. பேசு பேசு, ஜேரு ஜேரு, ஜபரு, பேசு, ஜேரு, ஜபரு, ஜேரு, பேசு. இந்த ஒரு லைன் நீங்களாவே ஓதி பாருங்கள். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷால்லா. இதை வச்சு எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷால்லா. ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.